நாடுகடத்தல் தண்டனை. விட்டலின் கழுத்தணியை திருடியதற்காக சோகோபாவை அடித்த செய்தி மகர்வாடாவை எட்டியது. பலர் கோவிலின் பிரதான வாயிலுக்கு ஓடினர். அவர்கள் சோகோபாவை தூக்கி மகர்வாடாவிற்கு அழைத்து வந்தனர். சோயாரா நெல் வயலில் ஒரு படுக்கையை உருவாக்கினார். சோகோபா அதன் மீது படுக்க வைக்கப்பட்டார். சோயாரா எண்ணெயையும் மஞ்சளையும் சூட்டாக்கி, அதை காயத்தில் தடவினார். மகாடா ஒரு கஷாயத்தை தயாரித்தார். சோகோபா வலியில் துடித்தார். உடல் வலியை விட அவமானம் அவரது இதயத்தை கிழித்தது. கர்மாமெளா மிகவும் வேதனையில் இருந்தான். பாகீரதி அவரை தனது வீட்டிற்கு அழைத்துச் சென்றார். அவருக்கு ரொட்டி மற்றும் பால் ஊட்டி தூங்க வைத்தார். சோயாரா இரவு முழுவதும் சோகோபாவின் படுக்கையில் அமர்ந்திருந்தாள். விடிந்தது. சோய்ராவுக்கு காலை பயங்கரமாக இருந்தது. கோரோபகாகா கட்டையில் சாய்ந்து நடந்து கொண்டு வந்தார். அவர் சோகோபாவை சமாதானப்படுத்தினார். ஏதாவது தேவையா என்று கேட்டார். பாகீரதி சூடான பால் கொண்டு வந்தார். சோய்ரா மஞ்சள் சேர்த்து சோகோபாவிடம் குடிக்கக் கொடுத்தார். மதியம், சோகோபாவின் தலைவிதியை தீர்மானிக்க நான்கு நாட்களில் ஒரு பஞ்சாயத்து நடைபெறும் என்று பெரியவர் ஒரு செய்தியை அனுப்பினார். சோய்ரா சோகோபாவை ஆயிரம் நாட்கள் அங்கேயே இருக்கச் சொன்னார். நிர்பா வெளியேறினார். சோய்ரா நேற்று முதல் பசியுடன் இருந்தார். சோய்ராவும் பால் தவிர வேறு எதையும் சாப்பிடவில்லை. சோகோபா அமைதியாக இருந்தார். அவரது நிலை தாங்க முடியாததாகிவிட்டது. பாகீரதி காய்கறிகள் மற்றும் ரொட்டியை கொண்டு வந்தார். சோய்ரா சோகோபாவுக்கு நான்கு கடிகளை ஊட்டினார். எப்படியோ சோகோபா சாப்பிட்டு படுத்துக்கொண்டார். அவர் நாம்தேவ் அங்கு இல்லாத குறை நன்கு உணர்ந்தார். அவர் நாம்தேவ் அங்கு இருந்திருந்தால் இந்த நிலைமை ஏற்பட்டிருக்காது என்று அவர் தொடர்ந்து யோசித்துக் கொண்டிருந்தார். நான்கு நாள் கூட்டத்தில் கிராம பஞ்சாயத்து என்ன முடிவு செய்யும் என்றும் அவர் பயந்தார். இரண்டு நாட்கள் இப்படியே கடந்தன. சோகோபாவின் உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்பட்டது. தனது கழுத்தில் இரத்தினக் கற்கள் கொண்ட கழுத்தணி எப்படி வந்தது என்று சோகோபா யோசித்துக் கொண்டிருந்தார். அப்போதுதான் கோரோபாகாவுடன் சந்த் நாம்தேவ் வந்தார். அவர்களை பார்த்ததும் சோயரா எழுந்து நின்று வணங்கினார். சோகோபாவால் தனது கண்களை நம்ப முடியவில்லை. அவர் எழுந்திருக்க முயன்றார், ஆனால் முடியவில்லை. நாம்தேவ் முன்னோக்கி வந்து அவரை பிடித்து மீண்டும் உட்கார வைத்தார்.
காலை நிகழ்வுகளை அவர் அறிந்திருந்தார். சோகோபாவின் முதுகில் கை வைத்துக் கொண்டு நாம்தேவ் அங்கே அமர்ந்தார். அடுத்தடுத்து நடந்த துரதிர்ஷ்டவசமான நிகழ்வுகளால் அவர் திகைத்துப் போனார். சோகோபாவின் கவலையான கண்கள், சொல்லுங்கள், நான் உண்மையில் ஒரு திருடனா? என்று கேட்பது போல் தோன்றியது. இந்த சம்பவத்தால் நாம்தேவ் மிகவும் அதிர்ச்சியடைந்தார். சோகோபாவின் கண்களில் இருந்த கேள்வியை படித்த நாம்தேவ், சோகோபா, நீ கழுத்தணியை திருடவில்லை. நீ அதை மீண்டும் ஒருபோதும் திருட மாட்டாய் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். பயப்படாதே. பஞ்சாயத்தில் உன் வழக்கை தெளிவாகச் சொல் என்றார். இதை சோகோபாவிடம் விளக்கிய பிறகு நாம்தேவ் திரும்பினார். நாம்தேவ் திரும்பியது சோகோபாவின் மீதான சுமையை முற்றிலுமாக நீக்கியது. அவன் செய்யாத ஒரு திருட்டுக்கு அந்த அயோக்கியர்கள் அவனை இவ்வளவு கடுமையாக தண்டித்திருந்தார்கள். இதைவிட வேறு என்ன தண்டனை கொடுப்பார்கள்? அதைப் பற்றி யோசித்துக் கொண்டே அவன் தூங்கிவிட்டான். ஒருமுறை ஒரு கிராம சபை நடைபெற்றது. சோகோபா விட்டலின் நகையை திருடியதாக பெரியவர்கள் குற்றம் சாட்டினர். சோகோபா நகையுடன் கண்டவர்களையும் இந்தக் குற்றச்சாட்டை நிரூபிக்கச் சொன்னார்கள். ஆனால் சோகோபா கோயிலுக்குச் செல்வதையோ, நகையைத் திருடுவதையோ, கழுத்தில் அணிவதையோ அல்லது கோவிலிலிருந்து திரும்புவதையோ யாராவது பார்த்தார்களா? அவர் நகையை திருடியிருந்தால், அதை ஏன் கழுத்தில் அணிந்திருந்தார்? நாம்தேவின் கேள்விகள் அனைத்து வாதிகளையும் அமைதிப்படுத்தின. ஏனென்றால் சோகோபா அப்படிச் செய்வதை யாரும் பார்த்ததில்லை. ஆனால் தீர்ப்பை வழங்கிய நீதிபதியும் ஒரு உயர் சாதியைச் சேர்ந்தவர். சோகோபாவின் கழுத்தில் நகை இருந்ததால், அவர் அதை திருடியிருக்க வேண்டும் என்று பெரியவர்கள் இரக்கமின்றி விளக்கினர். அத்தகைய திருடன் பண்டரிபூரில் இருப்பது ஆபத்தானது. பின்னர் பெரியவர்கள் அவரை நாடுகடத்த வேண்டும் என்று கோரினர். சோகோபா மகார்வாடா கிராமத்தில் தங்கவோ அல்லது கோயில் பகுதியான பண்டரிபூருக்கு வரவோ கூடாது. பஞ்சாயத்து அவரை பண்டரிபூரை விட்டு வெளியேற உத்தரவிட்டது, இல்லையெனில் அவர் கடுமையான தண்டனையை எதிர்கொள்ள நேரிடும். பஞ்சாயத்துடன் நியாயப்படுத்த நாம்தேவ் முயன்றார், ஆனால் வீண். ஞானேஷ்வர் போன்ற ஒரு புத்திசாலித்தனமான மனிதருக்கு எதிராக கூட, மக்களை விலங்குகளை விட தாழ்ந்தவர்களாகக் கருதும், சாதி பாகுபாட்டை நம்பும் பிற்போக்குத்தனமான கருத்துக்களை நாம்தேவ் எதிர்க்க முடியவில்லை.
இந்த தீர்ப்பைக் கேட்டதும் சோகோபா மயக்கமடைந்தார். இதுவரை நின்று கொண்டிருந்த சோகோபா தீர்ப்பைக் கேட்டதும் தரையில் விழுந்தார். பண்டரிபூரை விட்டு வெளியேறும் எண்ணத்தையே அவரால் தாங்க முடியவில்லை. பண்டரி மீது அவருக்கு மிகுந்த அன்பு இருந்தது. கோவிலுக்குள் நுழைய அவருக்கு அனுமதி இல்லாவிட்டாலும் பாண்டுரங்கன் அவருக்கு மிகவும் பிரியமானவர். பாண்டுரங்கனைப் பற்றி விவரித்து சோகோபா இவ்வாறு கூறுகிறார். ஜ்யா காரணே வேதஸ்ருதி அனுவாததி தோ ஹா ரமாபதி பண்டரீயே ந பாஹே ஊச்நீச் யாதி குளா. ஸ்திரி ஷுத்ர சாண்டாளா சரதே பாயி சோகா மஹ்னே ஐசா பக்திசா பூகேலா மஹ்னோனி ஸ்திராவலா பீமாதிரி.